webseries பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டால் ஓடிடி தளத்தில் கடல் அளவில் கொட்டி கிடக்கிறது. எதை பார்ப்பது எதை விடுவது என்று தீர்மானிக்கவே முடியாது. தமிழ் வெப்சீரிஸ் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் கண்டிப்பாக இந்த எட்டு வெப்சீரிஸையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துவிட வேண்டும். Paper Rocket. Paper Rocket web series G five தளத்தில் இருக்கின்றது. கிருத்திகா உதயநிதி இயக்கிய இந்த தொடரில் காளிதாஸ் ஜெயராம் மற்றும் தானியா ரவிச்சந்திரன் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கின்றார்கள். ஒருவருக்கொருவர் அறிமுகம் இல்லாத ஆறு பேர் செல்லும் ட்ரிப்பை மையமாக கொண்டு இந்த தொடர் எடுக்கப்பட்டுள்ளது. லேபிள். ஜெய் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்த வெப் சீரிஸ் தான் லேபிள். ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் மீது அடையாளப்படுத்தப்படும் தவறான குற்றச்சாட்டிலிருந்து வெளியில் வந்து தன்னுடைய கனவை நோக்கி பயணப்படும் ஆணின் கதை இது. கூசா முனுசாமி வீரப்பன். ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பை பெற்ற வெப் சீரிஸ் கூசா முனுசாமி வீரப்பன். வீரப்பனின் வாழ்க்கை வரலாற்றை நக்கீரன் கோபாலின் உதவியோடு டாக்குமெண்ட்ரியாக எடுத்திருக்கின்றார்கள். இந்த சீரிஸ் கண்டிப்பாக எல்லோருமே பார்க்க வேண்டிய ஒன்று. கையும் களவும். ரசிகர்களால் அதிகமாக வரவேற்கப்பட்ட சுவாரஸ்யமான சீரீஸ்களில் கையும் களவும் தொடரும் ஒன்று. ரோஜ் இயக்கத்தில் வெளியான இந்த தொடர் இரண்டு மனிதர்களின் வாழ்க்கையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டது. வெளியில் ஒரு வாழ்க்கை, சொந்த வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை வாழ்பவர்களை இரட்டை வாழ்க்கை வாழ்கிறவர்கள் என்று சொல்வார்கள். அதை மையமாக கொண்டு வெளியான தொடர்தான் இது. இரு துருவம். ஈரம் படத்தில் நடித்த நந்தா முக்கியமான கேரக்டரில் நடித்திருக்கும் சீரிஸ் தான் இரு துருவம். போலீஸ் விசாரணையை மையமாக கொண்டு அதிரடி திருப்பமாக வெளியான தொடர் இது. இறை. சரத்குமார் மற்றும் நிழல்கள் ரவி முக்கியமான கேரக்டர்களில் நடித்த சீரிஸ் தான் இறை. சமுதாயத்தில் பெரிய இடத்தில் இருக்கும் அரசியல்வாதி ஒருவரின் கடத்தல் மற்றும் அதை தொடர்ந்து நடக்கும் விசாரணையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டது. இன்ஸ்பெக்டர் ரிஷி. திகில் நிறைந்த போலீஸ் விசாரணையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட வெப் சீரிஸ் தான் இன்ஸ்பெக்டர் ரிஷி. ஒரு கிராமத்தில் நடக்கும் மர்மமான கொலைகள் மற்றும் அந்த கிராம மக்கள் வழிபடும் காட்டு தேவதை என இந்த கதை வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. தி ஹண்ட் ஃபார் வீரப்பன். சந்தன கடத்தல் வீரப்பனின் வாழ்க்கை கதை மற்றும் தமிழ்நாடு போலீசின் தேடுதல் வேட்டையை மையமாக ஏற்றுக்கொண்டு எடுக்கப்பட்ட கதை இது. Finger tip. Prasanna, Aparna Balamurali, Regina Cassandra ஆகியோர் முக்கியமான கேரக்டர்களில் நடித்த சீரிஸ் தான் ஃபிங்கர் டிப். இணையதள மோகத்தால் நடக்கும் விபரீதங்களை எடுத்துச் சொன்ன கதைக்களம் இது. அனந்தம். கண்ட நாள் முதல் கண்ணாமூச்சி ஏனடா போன்ற படங்களை இயக்கிய பிரியா தான் இந்த வெப்சீரிஸையும் இயக்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டில் கட்டப்பட்ட வீட்டில் மூன்று தலைமுறைகளாக ஒரே குடும்பம் வசித்து வருகிறது. அதன் பின்னர் வீட்டை விட்டு வெளியேறிய அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவர் பல வருடங்களுக்கு பிறகு அந்த வீட்டை பார்க்க வருவதும் அதன் பின்னணியின் சுவாரஸ்யமும் தான் இந்த கதை.